Hi all, welcome to N R M R B. Today நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஃபார்மகாக்னசியில் ஃபேமிலி, ஒவ்வொரு ட்ரக்ல இருந்து ஒவ்வொரு ட்ரக்குக்கும் ஒரு ஃபேமிலி நேம் இருக்கும். அதுல இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வந்துடுது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வர சீரியஸ் என்ன அப்படின்னா, ஒரு வீடியோ ஒரு மார்க் அப்படிங்கிறத முக்கியமான டாப்பிக்கில் முக்கியமான விஷயங்களை நாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், அது ரொம்ப அதிகமாக இருந்தாலும் அதை ஷார்ட்டாக குறைச்சி அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சேனலில் யூடியூப்பில் நம்ம இதெல்லாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஈஸியாக ஷார்ட்கட்ஸ், நிமோனிக், இந்த மாதிரி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி. ஏன்னா ஒரு லெட்டரு, ஒரு நம்ம ஒரு ஷார்ட்கட்டோ ஒரு நிமோனிக்கோ நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஸ்டோரியோ அந்த வேர்டோ அது எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு மீனிங் இருக்கணும். ஸோ இப்போ அதுக்காக யோசிச்சு இந்த மாதிரி உங்களுக்காக நான் இதை பண்ணிட்டு இருக்கேன். சொல்லப்போனால் இதில் இப்படிலாம் ஞாபகம் வச்சுக்கிறனால தான் என்னால் மறக்காமல் என்னால் போய் அதை எழுத முடிஞ்சுச்சு. அடுத்தது ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் ஆனாலும் இதை மறக்காமல் இருக்கிறதுக்கு காரணமும் இந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கிட்டனால தான். ஸோ அதனால் அது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக படிக்க வேணாம், இதுவுமே போதும் அப்படின்லாம் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். நீங்கள் படிங்க. ஆனால் படித்ததில் கண்டிப்பாக நமக்கு எக்ஸாம் ஹால்குள்ளே போனோன்னே கன்ஃபியூஸ் இருக்கும். அடுத்தது மாற்றி மாற்றி ட்ரை பண்ணுவோம், நிறைய மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ ஒரு ரெண்டு மூணு தடவை படிக்கிறீங்களா, ஒரு பத்து தடவை படிக்கிறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் இதை ரெண்டு தடவை பார்த்து அதோட நீங்கள் வந்து கோரிலேட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு இந்த மறக்கிறது அப்படிங்கிற பிரச்சனையே வரவே வராது. ஸோ இப்போ கன்ஃபியூஸ் இருந்தாலும் இந்த ஷார்ட்கட்டை வச்சு நம்ம அங்கே கன்ஃபியூஸ் இல்லாமல் கண்டிப்பாக எழுதிட்டு வர முடியும். ஏன்னா கன்ஃபியூஸ் இருந்துச்சுன்னா நம்ம படிச்சிருப்போம் கஷ்டப்பட்டு, ஆனால் அங்கே போய் லாஸ்ட் நிமிஷத்துல ஏ இல்லை பி அப்படின்னு சொல்லி போட்டு வந்திருப்போம். ஆனால் நமக்கு தோணி இருக்கும் ஏ தான் அப்படின்னு. அந்த மாதிரி தான் நிறைய தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி நடக்காம இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்க படிக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால இது எனக்கு தோணுன மாதிரி ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கேன். இதுல உங்களுக்கு தோணுன மாதிரி நிறைய ஸ்டோரி வச்சு படிங்க. அந்த ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு ஸ்டோரி வச்சு அதுல கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அந்த ஸ்டோரிக்கும் அந்த நம்ம டைட்டிலுக்கும் சம்மந்தம் இருக்கணும். அப்பதான் அங்க போனோடனே இந்த ஸ்டோரி இதுக்கு தான் அப்படிங்கிறதாவது நமக்கு கண்டிப்பா ஞாபகம் வரும். அதனால இது எல்லாமே நடைமுறையில உங்களுக்கு ஆஹ் நடைமுறையில இருக்கக்கூடியதுல இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். சரி, பரவாயில்ல, வாங்க வீடியோ என்னன்னு முதல்ல பார்ப்போம். ஓகே, ஃபார்மகாக்னசில கிட்டத்தட்ட ஒரு எழுபதுல இருந்து ஒரு நூறு வரைக்குமே ஃபேமிலிஸ்லாம் இருக்கு. அதுல நம்ம D.pharm சிலபஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க அதுல ஒரு எழுபது எண்பது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு ஐம்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனா இருக்கு. சரி, ஓகே, அப்ப எழுபதுமே படிக்கணுமா? வேற வழி இல்லை, படிச்சுதான் ஆகணும். சரி, ஓகே, அப்ப ஐம்பது இம்பார்ட்டன்ட்னு சொன்னீங்களே, அப்ப அந்த ஐம்பதும் படிக்கணுமா? படிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா படிக்க முடியல என்னால அப்படின்னா நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் படிச்சுட்டு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் எப்படி மார்க் எடுக்கிறது அப்படிங்கிற ட்ரிக் தான் நம்ம இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல இந்த ஐம்பது இல்லாம வெறும் இருபத்தி அஞ்சு ஃபேமிலியை மட்டுமே நம்ம படிச்சுட்டு இந்த ஐம்பது ஃபேமிலிக்கு உண்டான ஐம்பது ட்ரக்கோட ஃபேமிலியை நம்மளால அட்டன் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். அது எப்படின்னு சொல்றேன் வாங்க.
இப்போ நமக்கு ஒரு எம்சிக்யூஎஸ் இருக்கு அப்படின்னா அதுல கண்டிப்பா நாலு ஆன்சர். இப்போ ஒரு ஃபேமிலி கேட்குறாங்கன்னா ஒரு நாலு ஃபேமிலி கண்டிப்பா ஆப்ஷன்ல இருக்கும். ஓகேங்களா? அதுல நாலு ஃபேமிலியில கண்டிப்பா இந்த இருபத்தஞ்சு ஃபேமிலி படிச்சோம்ல, அதுல இருந்து ஒரு ரெண்டாவது கண்டிப்பா இருக்கும். அந்த இடத்துல ரிலேட்டடா இருக்கிற மாதிரியோ இல்லை ரிலேட்டட் இல்லாம இருக்க மாதிரியோ அந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் ஆவது இருக்கும். ஸோ அப்போ அந்த இருபத்தஞ்சு ஃபேமிலி படிச்சதுனால நம்மளால நாலு ஆன்சர் இருக்குன்னா அதுல தப்பா இருக்கிற ரெண்டு ஃபேமிலியை நம்மளால கண்டிப்பா ரிஜெக்ட் பண்ண முடியும். ஸோ அப்போ மீதி ரெண்டுல வந்து நிற்கும். ஸோ அப்போ மீதி ரெண்டுல வந்து நிற்கிது அப்படின்னா அந்த கேட்டிருக்க எம்சிக்யூஎஸ் ரிலேட்டடா ஓரளவு நம்ம அடுத்தடுத்த எம்சிக்யூஎஸ்லாம் அட்டன் பண்ணும்போது நம்ம கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால இந்த இருபத்தஞ்சு ஃபேமிலி படிக்கிறது இந்த இருபத்தஞ்சு ஃபேமிலிக்குள்ள இருந்து மேக்ஸிமம் வந்துடும். ஸோ அப்போ அப்பயும் நம்மளால அட்டன் பண்ணிட முடியும். இந்த இருபத்தஞ்சு ஃபேமிலி நம்ம படிக்கிறனால வேற நம்ம படிக்காத ஃபேமிலியை கேட்டுட்டா அதுல இருக்கக்கூடிய தப்பான ஆன்சரை ரிஜெக்ட் பண்றதுக்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்படிதான் நம்ம டோட்டலா எந்த ஃபேமிலியை கேட்டாலும் நம்ம அந்த இடத்துல கரெக்ட் ஆன்சரை எழுதுறதுக்கு ஷார்ட்கட்டா படிக்க முடியாம இருக்கிறவங்களுக்கும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆச்சு எப்படா நம்ம எழுபது ஃபேமிலி படிக்கிறது, ஃபுல்லா எப்படி மனப்பாடம் பண்றது அப்படின்னு இல்லாம அவங்களுக்காக இந்த மாதிரி சின்னதா ஒரு சின்ன ஸ்டோரி. பட் ஆனா எல்லாரும் எல்லாம் படிச்சுதான் ஆகணும். ஓகே, வாங்க அது எப்படின்னு பார்ப்போம். இதுதான் அந்த ஆறு ஃபேமிலி. இந்த ஆறு ஃபேமிலி ஏன் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இது எல்லாமே ஈஸியா இருக்கும் படிக்கவே. Leguminosae, Solanaceae, Umbelliferae, Apocynaceae, Liliaceae, Rubiaceae, இந்த மாதிரி நம்ம வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால இது வந்து காமனாக இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய ஃபேமிலி. கண்டிப்பாக ஒரு எம்சிக்யூஸ் வருது அப்படின்னா அதில் தப்பான ஆன்சருக்காக இது வரைக்கும் எல்லாரும் யூஸ் பண்ணியிருக்க ஃபேமிலி எல்லாமே இதுதான். ஸோ அதனால தான் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய ஃபேமிலியாக தான் நம்ம எடுத்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ வந்து கரெக்ட் ஆன்சரை நமக்கு படிக்க தெரியலனா கூட தப்பான ஆன்சர் அப்படிங்கிறது தெரிஞ்சு அப்படின்னா கரெக்டான ஆன்சர் நமக்கு தெரியலனா கூட நம்மளால அந்த கெஸ் பண்ணி அந்த ஆன்சரை நம்ம சூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால மாற்றி யோசிச்சு இப்படி போகிறோம். இந்த பிக்சர்ல பாருங்க, ஃபர்ஸ்ட் பிக்சர்ல ஒரு டீ கடை இருக்கு. அதுல ஒருத்தவர் லெக்கை காலு மேல காலு தூக்கி போட்டுட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுல ஜிஎஸ்டியை பற்றி ப பத்தி படிச்சுக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோ. ஜிஎஸ்டியை பத்தி படிச்சுக்கிட்டு பரவாயில்ல, அது ஒரு எக்கனாமிக்கலா நம்ம நாட்டுக்கு வந்தனால அது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வரவேற்கிற விதமா கைத்தட்டி அதை வந்து வரவேற்கிறாங்க. வரவேற்று அந்த ஜிஎஸ்டியை பத்தி அவர் படிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்குவோம். டீ கடை, ஜிஎஸ்டி, கிளாப், ஏன்னா கிளாப் பண்ணி வரவேற்கிறாங்க, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது கீழே உள்ள பிக்சர் கொஞ்சம் இதெல்லாம் பார்க்கறது காமெடியாக தான் இருக்கும், பட் வேற வழி இல்லையே, நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும்ல. இது வந்து பாகுபலியில காலக்கையன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்லன் அவரோட பிக்சர் இருக்கு. ஸோ இப்போ இதை ரெண்டையும் வச்சு தான் நம்ம ஞாபகம் வச்சுக்க போறோம். இதுதான் நமக்கு வந்து ஷார்ட்கட். பாகுபலியில ஃபேமஸா இவர் ஒரு டைலாக் பேசியிருப்பாரு. அந்த தோரணையை ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம ஒட்டுமொத்த ஃபேமிலியும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத சும்மா ட்ரை பண்ணலாம் வாங்க.
இதுதான் அந்த பிக்சர்ல பார்த்தோம்ல படம், அதுக்கு உண்டான எக்ஸ்பிளனேஷன். இதுதான் நம்மளோட நிமோனிக் வேர்டு. இதை மட்டும் நம்ம இந்த ஆறு லைனை மட்டும் நம்ம படிச்சு தான் ஆகணும். இந்த ஆறு லைனை படிக்கிறது ஈஸியா இல்லை ஒட்டுமொத்த எழுபது ட்ரக்கையும் நம்ம படிக்கிறது ஈஸியா ஃபேமிலி அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அதுக்கு இந்த ஆறு லைன் நம்ம ஈஸியாக படிச்சுட்டு போயிடலாம். சரி, ஓகே, இந்த ஆறு லைன் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கணும்ல. ஸோ அப்போ நமக்கு ரொம்ப காமெடியாகவும் இருக்கணும், ஈஸியாகவும் இருக்கணும், ஈஸியாக மண்டையில நிற்கணும்ல. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி. ஸோ இந்த ஆறு லைனை எப்படி அப்படிங்கிறத பாருங்க. ஃபர்ஸ்ட் பிக்சர்ல கிளாப்பு, ஜிஎஸ்டி, டி. ரெண்டாவது பிக்சர்ல இந்த எல்லா வார்த்தையுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக அந்த பாகுபலியில அவர் பேசுவார்ல, அந்த டைலாக்ஸை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அவர் எப்படி பேசுவார் அந்த டைலாக்கை? அந்த போர்க்களத்துல பேசுவார். அவர் கொஞ்சம் வித்தியாசமான லாங்குவேஜ்ல பேசுவார்ல, அவர் எப்படி பேசுவாரு? பாஷா, கஃபா, ராவ், லஸ்கா, கிரிப்சி அப்படின்னு சொல்லி படிப்பார், அப்படின்னு சொல்லி பேசுவார். ஓகேவா? கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்கும், பட் இருந்தாலும் ரொம்ப காமெடியா நமக்கு ஈஸியாக ஞாபகத்துல இருக்கும். மறுபடியும் சொல்றேன், பாஷா, கஃபா, ராவ், லஸ்கா, கிரிப்சி அப்படின்னு சொல்லி இந்த டைலாக்கை திருப்பி திருப்பி நீங்க படிச்சு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இதுல எந்தெந்த லெட்டர் ப்ளூ கலர்ல இருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ இந்த ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய இந்த லெட்டரை நாங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, அதுக்கு இந்த லெட்டர்ஸ் எல்லாம் கலந்து போட்டு ஏதாவது நீங்க ஒரு வேர்டு ஃபார்ம் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லைனாக்க நான் வந்து உல்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேம் ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். உல்சர் ரெண்டு எல் வரும், உல்சர் அப்படின்னு ஞாபகம் வச்சு வச்சுக்கிட்டேன். அதாவது இந்த கிளாப்பு, ஜிஎஸ்டி, டி, பாசா, கஃபா, ராவ், லஸ்கா, கிரிப்சி இந்த வார்த்தை நம்ம ஞாபகத்துல வந்துருச்சு. இதுல அந்த ப்ளூ கலர்ல இருக்கிறத மட்டும் நான் எப்படி பாக்குறது அப்படின்னா, நீங்க இந்த வேர்டு, இந்த ஆறு வேர்டை எழுதுறது ரொம்ப ஈஸி. சப்போஸ் ஞாபகத்துல திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டீங்கனாலும் அங்க எழுதுறதுக்கு ஈஸி. நீங்க இந்த இமேஜ் அப்படியே உங்க மெமரியில இருந்தாலும் உங்களுக்கு அங்க திங்க் பண்றதுக்கும் ரொம்ப ஈஸி. நீங்க எழுதி பார்த்துக்கலாம். ஸோ அப்போ வந்துட்டு உல்சர் அப்படிங்கிற வார்த்தையில ரெண்டு எல் வருது. ஓகேவா? இந்த வார்த்தை மட்டும்தான் ப்ளூ கலர்ல இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுவும் போட்டு குழப்பிக்க வேணாம், வேற வழியும் இல்லை. இந்த விஷயம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி இருந்தாலும் நம்மளால ஐம்பது ஃபேமிலியை இவ்வளோ ஈஸியா நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னா வேற மாதிரி நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியாது மக்கப் தவிர. ஸோ அப்ப யோசிச்சு பாருங்க, மறுபடியும் இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறே ஆறு வார்த்தை தான். கிளாப்பு, ஜிஎஸ்டி, டி, பாஷா, கஃபா, ராவ், லஸ்கா, கிரிப்சி. இதுதான் நம்மளோட நிமோனிக், நம்மளோட ஷார்ட்கட். அவ்வளவுதான். நம்ம இருபத்தி அஞ்சு ட்ரக்கோட ஃபேமிலியை படிச்சிட்டோம். இந்த இருபத்தி அஞ்சு ட்ரக்கோட ஃபேமிலியை படிச்சனால ஐம்பது ட்ரக்கோட எம்சிக்யூஎஸ்ஐ இந்த இருபத்தஞ்சை வச்சு நம்மளால அட்டன் பண்ண முடியும். இதுல பாருங்க, எல் அப்படின்னா லெகுமினேசியே, எஸ்னா சோலனேசியே, யூ அப்படின்னா அம்பிளிஃபரே, அப்போசைனேசியே, ராவ்ல வருதுல ஏ, எல்னா லில்லியேசியே, ஆர்னா ரூபியேசியே. இந்த இடத்துல எல் ரெண்டு இடத்துல வருது. ஸோ அப்போ எந்த எல்லை நாங்கள் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக லெகுமினேசியே பார்த்தா ஃபர்ஸ்ட் வருது. ஸோ அப்போ டீ கடையில காலு மேல காலை போட்டுக்கிட்டு உட்காந்து அவரு பேப்பர் படிச்சாரு. ஸோ அதனால அந்த இடத்துல லெக் அப்படிங்கிற வார்த்தை வருது. அதனால அதை ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க.
இதுல பாருங்க, இதுல அம்பலிஃபெரேன்னு வருதுல்ல, இது பாருங்க அம்பலி ஃபேமிலி, அம்பலி ஃபேமிலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஃபேமிலி அப்படின்னா ஃபேமிலியில நம்ம சமையல் கட்டில் அந்த கிச்சன்ல இருக்கக்கூடிய யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸை வச்சு இந்த ஃபேமிலியை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம கிச்சன்ல யூஸ் பண்ணக்கூடிய நிறைய அந்த கிச்சன் சமையல் அறையில இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் தான் நிறைய காக்னசியில வரும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வந்து நீங்க ஒரு ட்ரக் படிக்கும்போது இப்போ சென்னா அப்படின்னு படிக்கிறீங்கன்னா புக்கில் வந்து அதோட பிக்சர் இல்லைன்னா நீங்க கூகுளில் போய் தேடுங்க, அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இப்போ கோகுருலாம் இருக்குன்னா அது வந்து நெருஞ்சி முள், அதை போய் நீங்க தேடுங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு அம்பலிஃபெரே இருக்குன்னா அம்பலி ஃபேமிலி அப்படின்னு நான் ஞாபகம் வச்சுப்பேன். அப்போ ஃபேமிலியில யூஸ் பண்ணக்கூடிய ட்ரக் ட்ரக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதாவது அந்த நம்மளோட சமையல் ஜாமான்கள்லாம் அது வந்து அம்பலிஃபெரேல வரும். அதுல ஒரு ரெண்டு மூணு மட்டும் ஜிஞ்சி பெரேசியில வரும். ஜிஞ்சி அப்படின்னாவே இஞ்சி, ஓகேவா? ஜிஞ்சி அப்படின்னாவே இஞ்சி. ஸோ அதனால வந்து இஞ்சி வந்து ஜிஞ்சர்னு சொல்லுவாங்க. அப்போ ஜிஞ்சி பெரேசியே அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அது நான் வர வரதுல நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் அந்த விஷயத்த. இப்போ நான் என்ன சொன்னேன், அம்பலிஃபெரேல வந்து என்னென்ன இருக்கு? கொரியண்டர், ஃபென்னல், அசபோட்டிடா, அஜோவன், இதெல்லாம் எல்லாமே இருக்கா? ஸோ அப்போ வந்து சி ஃபார் கொரியண்டர், you அப்படின்னா அம்பலிஃபெரே, ஃபென்னல், அஜோவான், அசபோட்டிடா. இதுல வந்துட்டு கொரியண்டர்னா கொத்தமல்லி, ஃபென்னல் அப்படின்னா சோம்பு, அசபோட்டிடா அப்படின்னா பெருங்காயம், அஜோவன் அப்படின்னா ஓமம். இது எல்லாமே இருக்கு. இப்போ நம்ம இது மாதிரி தமிழ்ல அப்படின்னா என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதை பத்தி படிச்சோம்னா கண்டிப்பா நமக்கு மறக்காம இருக்கும். அப்ப கொத்தமல்லி எப்பப்பெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அடுத்தது ஃபென்னல், சீரகம், இது எல்லாமே வந்துட்டு நமக்கு வயிறு வலி இது மாதிரிலாம் இருக்கு அப்படின்னாக்கா அப்பெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஒன்றும் இல்லை, இதை பத்தி நான் வரதுல சொல்றேன். அடுத்தது போவோம். இந்த கொரியாண்டர், ஃபென்னல், அஜோவான், ஓமம் இதெல்லாம் இருக்குல்ல, இதுல இருக்கக்கூடிய கண்டென்ட்ல இருக்கக்கூடியது தான் நம்ம ஃபார்மசில கூட பார்த்துருப்போம். நியோபெப்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லோ கலர்ல நம்மளோட இன்டெஸ்டைன் அதெல்லாம் போட்டு ஒரு சிரப் இருக்கும், டிராப்ஸும் இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் வந்து ரொம்ப வயிறு வலிக்குது, செரிமானம் ஆகலை, மோஷன் சரியா போகலை, பால் கக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா அந்த டிராப்ஸ் வந்து டாக்டர்ஸ் எழுதுவாங்க. ஸோ அப்போ என்னன்னா அது என்னன்னு சொல்லுவாங்க, அந்த டிராப்ஸை நீங்க எடுத்து பார்த்தாவோ அந்த சிரப் எடுத்து பார்த்தாவோ அதில் போட்டிருக்கும் கார்மினேட்டிவ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும். ஸோ இப்போ அம்பலிஃபெரே ரிலேட்டடா இருக்கக்கூடிய எல்லா ட்ரக்ஸுக்குமே கார்மினேட்டிவ் எஃபெக்ட் இருக்கும். ஸோ இப்போ கார்மினேட்டிவ் எஃபெக்ட்னா என்ன, இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வச்சு நம்ம ஷார்ட்கட்டாக நம்ம நடைமுறையில் உள்ள விஷயத்தை வச்சு நம்மளால படிச்சுக்க முடியும். நீங்க இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒரு ரெட் கலர் பேனா எடுத்துக்கிட்டு ஒரு ப்ளூ கலர் பேனா எடுத்துக்கிட்டு இந்த வேர்டை மட்டும் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை எழுதி பாருங்க. இல்லைன்னா மனசுக்குள்ளேயே அதே டைலாக்கை மறுபடியும் மறுபடியும் திருப்பி சொல்லி பாருங்க. ஸோ அந்த டைலாக்காக சொல்லி பார்க்கும்போது இது ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாவே லாஸ்ட்ல தான் வந்து நமக்கு நிற்கும். அடுத்தது அதே டைலாக்ஸை ஒரே ஒரு தடவை மட்டும் எழுதி பாருங்க. எழுதி பார்த்துட்டு எந்தெந்த லெட்டர் ப்ளூ கலர்ல வரும் அப்படிங்கிறத பாருங்க. ஸோ இதுக்கு முன்னால நான் சொன்ன வீடியோ வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷனுக்காக தான் நான் சொன்னேன். என்னடா இந்த வீடியோ வந்து இவ்வளோ பெருசா இருக்கு, அடுத்தது இவ்வளோ விஷயமா இருக்கு, சரி இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு நம்ம படிச்சுட்டே போயிடலாமே அப்படின்னு தோணியிருக்கும். அது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு. பட் ஆனால் டோட்டலாகவே நம்ம இந்த ஃபேமிலிக்காக, அந்த இருபத்தஞ்சு ஃபேமிலிக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இந்த பேஜ் மட்டும்தான். இந்த பேஜ் மட்டும் நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. மீதி எல்லாமே நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு சீனா என்ன அப்படிங்கிறத நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்லி பார்க்கணும். எல்லுனா லெகுமினேசியே, ஏ அப்படின்னா அகேசியா, பி அப்படின்னா பெட்ரோகார்பஸ். இந்த மாதிரி நீங்க திருப்பி திருப்பி நீங்க சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் இந்த ஒரே ஒரு பேஜ் உங்களுக்கு பெருசா ஹெல்ப் பண்ணும், கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும். சரி, ஓகே, இப்போதைக்கு சொல்லணும். அதுக்காக இந்த லெட்டர்ஸ், ரெட் கலர் லெட்டர்ஸ் எல்லாமே ட்ரக்ஸ், ப்ளூ கலர் லெட்டர்ஸ் எல்லாமே ஃபேமிலி. இந்த ரெட் கலர்ல இருக்கக்கூடிய ட்ரக்ஸ் என்னென்ன ட்ரக்ஸ்ன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? கிளாப் ஜிஎஸ்டி டி. அதுல எல்லுனா Leguminosae, catechu, acacia, Pterocarpus, Curcuma, senna, tragacanth, Tolu balsam. Next dialogue Basha. எஸ்னா அதில் Solanaceae, belladonna, Hyoscyamus, ashwagandha, Atropa belladonna. Next Kapha, அதில் U Umbelliferae, coriander, fennel, asafoetida, ajowan. அடுத்து ராவ், அதில் ஏனா அப்போசைனேசியா, ரவோல்ஃபியா, வின்கா. இதில் வின்கா வந்து நித்திய கல்யாணி செடி அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து நம்ம வீட்டு சைட்லலாம் நிறையா இருக்கும். நம்ம இந்த சிவன் கோயிலுக்குலாம் போனீங்கன்னா அந்த மாதிரி பூ தான் நிறையா இருக்கும். நம்ம வில்லேஜஸ்லாம் சும்மா விளையாடுவோம், அந்த முள்ளுல வந்து எல்லா பக்கமும் குத்தி வச்சு விளையாடுவோம். கலர் கலராக இருக்கும், ரோஸ் கலரும் வெள்ளை கலரும் சேர்ந்து இருக்கும். அது கேன்சருக்கு ஒரு மெடிசனாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த வின்கால வந்து வின் பிளாஸ்டின், வின் கிறிஸ்டின் அப்படின்னு ரெண்டு மெடிசன் இருக்கும். இந்த வின்னையே பாதியாக போட்டுருங்க. வின் இது வந்து கிறிஸ்டின் அப்படின்னு வச்சுக்கோங்க. வின் கிறிஸ்டின், வின் பிளாஸ்டின் அப்படின்னு ரெண்டு கான்ஸ்டியூஷன் இருக்கும். அது ரொம்ப முக்கியமானது. மறுபடியும் சொல்கிறேன், A Apocynaceae, R Rauwolfia, vinca. Vinca வந்து கேன்சருக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ட்ரக்கு. அதில் வின் பிளாஸ்டின், வின் கிறிஸ்டின் அப்படின்னு ரெண்டு கான்ஸ்டியூஷன் இருக்கு. அடுத்தது லஸ்கா. இது வந்து ரெண்டாவதாக வரக்கூடிய L, Liliaceae, aloe, squill shatavari, colchicum seed, linseed oil. கிரிப்சி, இதில் ஆர்னா Rubiaceae, coffee seed, ipecacuanha, cinchona, pale catechu. இப்போ இதை சொல்லி பாருங்க. எல்னா Leguminosae, C catechu, A acacia, B Pterocarpus. G S T அப்படின்னு வருது. ஜி அப்படின்னா குர்கம், எஸ்னா சென்னா, டீனா ட்ரககந்த்து, இன்னொரு டி டோலுபால்சம். அடுத்தது பாஷா அப்படிங்கிற டைலாக் வந்துருச்சு. எஸ் வந்து சோலனேசியே, அப்போ belladonna, Hyoscyamus, ashwagandha, Atropa belladonna. அடுத்தது கஃபா. கஃபாவில் U Umbelliferae, C for coriander, fennel, ajowan, asafoetida. Rao, A வந்து அப்போசைனேசியா, Rauwolfia vinca, L Liliaceae Liliaceae, A aloe, squill, shatavari, colchicum seed, A for aloe, linseed oil அப்படின்னு சொல்லலாம். அடுத்து Crispii, R Rubiaceae, coffee seed, Ipecacuanha, cinchona, pale catechu. இதில் கோக்ரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரக் இருக்கு. அது வந்து டயூரெட்டிக்ஸ்ல வரும். அந்த கோக்ரு ட்ரக்ஸ்ல வந்துட்டு ஸ்மால் கோக்ரு, பிக் கோக்ரு அப்படின்னு ரெண்டு இருக்கு. அதுல வந்து ஃபேமிலி கேட்டாங்க ஒரு எக்ஸாம்ல. ஸோ அப்போ நானே கன்ஃபியூஸ் ஆகி தப்பாக தான் அதை போட்டு வந்தேன். ஸோ அதனால அது மாதிரி யாரும் பண்ணக்கூடாது அப்படிங்கறனால அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சின்ன ஸ்டோரி, ஸ்டோரிக்குள்ளேயே நிறைய ஸ்டோரி போகுதுன்னு ஃபீல் பண்ண வேணாம். சின்ன சின்ன வீடியோவாக போடுறதுக்கு பெருசாக ஒன்றா போட்டலாம் அப்படிங்கிறனால போட்டேன். அதை கொஞ்சம் பாருங்க. இதில் பாருங்களே, கோக்ரு கோக்ரு அப்படின்னாவே கோகுல் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஸ்மால் கோக்ரு, பிக் கோக்ரு அப்படின்னு ரெண்டு இருக்கு. இது ஒன்றும் இல்லை, நெருஞ்சி முள் தான். இந்த நெருஞ்சி முள்ளோட பேர் தான் கோக்ரு. இங்கே கீழே வந்து ஒரு சைக்கிள் போட்டிருக்கேன். அந்த சைக்கிள் எதுக்கு அப்படின்னா, அந்த சைக்கிளில் மூணு பேர் போகிறாங்க. ஒரு பெரியவன், ரெண்டு சின்னவன், அதாவது பிக்கு, ரெண்டு ஸ்மால் இருக்கு. ஓகேவா? இதை வச்சு தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இந்த பெருசாக இருக்கிறவன் தான் பெடல் பண்ணிட்டு போகிறான், மீதி ரெண்டு பேர் சும்மா தான் போகிறாங்க, ட்ரிபிள்ஸ் போகிறாங்க. ஓகேவா? இந்த பிக்சர்ல பாருங்க, பிக் கோக்ரு ஓட்டுறான், ஸ்மால் கோக்ரு உட்காந்துருக்காங்க. பிக் கோக்ருவோட சோர்ஸ் பெடலியம். ஏன்னா அவன் பெருசா இருக்கனால அவனுக்கு மட்டும்தான் பெடல் எட்டும். ஸோ அதனால பெடலியம். பிக் கோக்ருவோட ஃபேமிலி பெடலியேசியே. ஸோ இதை ஒன்றை மட்டுமே ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், எந்த கன்ஃபியூஸும் இல்லை. ஸோ இப்போ பெருசா இருக்கிறவன் வளர்த்தியா இருக்கனால அவன் பெடல் பண்றான். ஸோ அப்போ பெடலியம், பெடலியேசியே. அடுத்தது சின்ன பிள்ளைங்களா இருக்கிற ரெண்டு பேர் வந்து அவங்க ட்ரிபிள்ஸ் தான் போக முடியும், உட்காந்துக்கிட்டு தான் போக முடியும். ஸோ அப்போ அவங்க ட்ரிபிள்எஸ், ட்ரிபிள்ஸ் போறனால அவங்க பெடல் பண்ண முடியாது, ட்ரிபிள்ஸ் தான் போக முடியும். ஸோ அவங்களோட ஃபேமிலி என்ன அப்படின்னா சைகோ பைலேசியே. ஓகேவா? அவங்க பைலட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட கதை பேசிட்டு போறாங்க, இல்லாட்டி அவங்க அண்ணன் கிட்ட கதை பேசிட்டு இருக்கா போறாங்க அப்படின்னு ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இது ஒண்ணு மட்டும் ஞாபகம் இருந்தாவே போதும், நம்மளால கன்ஃபியூஸ் இல்லாம இதுக்கு நம்ம ஃபேமிலி எழுதிட முடியும், இதுல நம்ம ஞாபகம் வச்சுக்கவும் முடியும். இந்த கோகுருவை ரெண்டுமே எடுத்துக்கலாம். இந்த கோகுருல நம்ம நெருஞ்சி முள் பவுடர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ கிட்னி ஸ்டோன்லாம் இருக்குனாக்க இந்த வா வாழைச்சாறு சாப்பிடுங்க, அப்படி இல்லைன்னா பீன்ஸ் எல்லாம் சாப்பிடுங்க, சாறு எல்லாம் குடிங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. நம்ம நாட்டு மருந்து கடையில வந்து நெருஞ்சி முள் பவுடர் வாங்கி கஷாயம் வச்சு குடிங்க ரெகுலரா, கிட்னி ஸ்டோன் கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுதான் உண்மை. இந்த கோகுரு கிட்னி ஸ்டோனுக்கும் அடுத்த கிட்னி ஸ்டோனுக்கு சாப்பிடும்போது அந்த ஸ்டோன் வெளியில வரணும் இல்லையா? ஸோ அப்போ யூரின் அதிகமாக வரணும் இல்லையா? அப்போ வேகமாக ஃபோர்ஸாக யூரினை வர வைக்கும். அப்போ யூரின் வரும்போது அந்த ஸ்டோனும் அடிச்சுட்டு வந்துடும். அதுக்காக தான். ஸோ அப்போ வந்து ஸ்டோனுக்கும் இந்த பவுடர் கேட்கும். அடுத்தது யூரின் நல்லா வரணும், வேகமாக வரணும், நிறையா வரணும் அப்படிங்கிறதுக்காக டயூரிட்டிக்ஸும் கேட்கும். ஸோ அப்போ அது இதோட யூஸ் வந்து டயூரிட்டிக்ஸ் அண்டு கிட்னி ஸ்டோன்.
இப்போ இதில் இருக்கக்கூடிய மீதி ஃபேமிலி நீங்கள் எம்சிக்யூஎஸ் அட்டன் பண்ணும்போது ஈஸியாக வந்துடும். அடுத்தது இதில் இல்லாத ஃபேமிலிலாம் அந்த பேர் ரிலேட்டடாகவே வரும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பெப்பர்லாம் இருக்குன்னா பைப்ரேசியே அப்படின்னு வரும். இப்போ ஜிஞ்சி பெரேசியே இருக்குன்னா ஜிஞ்சர் அப்படிங்கனால ஜிஞ்சி ரேசி அப்படின்னு வரும். காடமம் அப்படின்னாக்கா அதுவும் ஜிஞ்சி பெரேசியே தான். ஸோ அப்போ இதெல்லாம் வந்துட்டு அது ரிலேட்டடாக கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரியே வரும். அதுக்கப்புறம் அது இல்லாமல் இப்போ டிஜிட்டாலிஸ்லாம் இருக்குது அப்படின்னாக்க அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஸ்கோப்லெஸி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேமிலி வரும். அதெல்லாம் வந்துட்டு இம்பார்ட்டண்டான எம்சிக்யூஎஸை எங்கேயாவது நீங்கள் பார்க்கும்போது பார்க்கும்போது அப்படியே நீங்கள் அட்டன் பண்ணி அதில் ஈஸியாக ஞாபகத்துக்கு வந்துடும். ஸோ இந்த ஷார்ட்கட்டு, இந்த ஒரு சின்ன ஃபார்முலா எதுக்கு அப்படின்னா நாம கன்ஃபியூஸ் பண்ணிக்காம இருக்கிறதுக்காகவும் நாலு ஆன்சர்ல ஒரு ரெண்டு மூணு ஆன்சர் தூக்குறதுக்காகவும் ரொம்ப கண்டிப்பா பயன்படும். இது நீங்க படிச்சு முடிச்சுட்டு நீங்க எம்சிக்யூஎஸ் அட்டன் பண்ணும்போது இந்த ஸ்டோரி கண்டிப்பா ஹெல்ப்பா இருக்கும். அதுக்கு இப்ப இந்த பிக்சர்ல தெரியக்கூடிய சார்ட்டை கண்டிப்பா ரெண்டு மூணு தடவை எழுதி பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஒரே ஒரு சார்ட் ஆறே ஆறு லைன் தான் இருக்கு. இந்த ஆறு லைனை எழுதிட்டீங்க அப்படின்னா ஐம்பது ட்ரக்குக்கு உங்களால ஃபேமிலி சொல்ல முடியும். Okay, thank you to all. Next வீடியோவில் இதே மாதிரி ஏதாவது ஒரு மார்க் ரெண்டு மார்க் கண்டிப்பாக வாங்குற மாதிரி ஏதாவது தேடி பிடிச்சி வீடியோ போட்டுடலாம்.